ரமேஷ், பாஜகவினர் வந்து ஏன் பதட்டப்படணும்? எப்போது ரூல் புக்கை காண்பிச்சு அம்பானி அதானி குறித்து பேசும்போதெல்லாம் ஏன் வந்து பதட்டப்பட வேண்டியிருக்கிறது? அவரே பிரதமர் சொன்ன குற்றச்சாட்டு தானே, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கலாம்ல. மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இந்த பட்ஜெட்ல இவ்வளவு இருக்கு, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணலைன்னா அவர் ஒரு எதிர்க்கட்சியாக அவர் இன்னைக்கு அவருடைய வலுவான கருத்துக்களை வைத்திருக்கிறார் அப்படின்னு குறிப்பிடுகிறார் கார்த்திகேயன்.
இதில் பதட்டப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. என்னென்னா, ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது, ஜனநாயகம் கொடுத்திருக்கிறது. அதில் பேசுவதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, அவர் பேசட்டும். நீங்கள் ஒரு காலம் காலமாக நடைமுறையாக ஒரு அல்வா தயாரித்து கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது நாடாளுமன்றத்தில் நடக்குது. அல்வா தயாரிக்கிற நிகழ்ச்சிக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்னென்னா, முதல் முதல் இந்தியா ஜனநாயக நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த பட்ஜெட்டை வந்து குடியரசுத் தலைவர் மாளிகையில் தயாரித்தாங்க. ஆனால் அன்றைக்கு அந்த பட்ஜெட் வந்து கசிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நீங்கள் நிதியமைச்சகத்தினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்த் பிளாக்கில் தான் நீங்கள் வந்து செய்வாங்க. அதில் இது ஒரு காரணம் என்னென்னா, அதில் கிட்டத்தட்ட அதில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் பணியாளர்கள் எல்லாமே வெளியில் அனுப்ப மாட்டாங்க. பத்து நாளாக இருந்தாலும் பன்னெண்டு நாளாக இருந்தாலும் அவங்க உள்ளே இருக்கணும். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பாக அந்த அல்வா கிண்டி அவர்களுக்கு இனிப்பு நிகழ்ச்சியாக அது வந்து ஒரு கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில் தான் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு பூஜைன்னு சொல்லுவாங்க, அது வந்து சொல்லக்கூடிய நிகழ்வு. ஆனால் அதை ஒரு பெருசாக எடுத்து இந்தியா மக்களுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அல்வாவை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து எந்தெந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ குற்றச்சாட்டை வைங்க. பொருளாதாரத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்திட்டீங்க, அந்த குற்றச்சாட்டை வைங்க. நீங்கள் இதை செய்யலன்ற குற்றச்சாட்டை வைங்க. நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்கிறீங்க, அந்த குற்றச்சாட்டை வைங்க. அந்த குற்றச்சாட்டெலாம் வைக்க வேண்டாம்னு சொல்லல. ஆனால் பட்ஜெட்டை இப்படி கொண்டு காமிக்கிறதுன்றது அது எவ்வளோ ஒரு மோசமான செயல் என்பது தான் நம்ம சொல்கிறோம். ஏனென்றால் இவரும் பத்தாண்டு காலம் இவர் கிட்டத்தட்ட எம்பியாக இருந்திருக்கார் யூபிஐ கவர்மெண்ட்டில். ராகுல் காந்தி அவர்கள் எம்பியாக இருந்திருக்கார். அவர் ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பம். அவருக்கு இந்த நிகழ்வுகள்லாம் தெரியாதா? இதை தான் காட்டணுமா? நீங்கள் குற்றச்சாட்டை வைக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி நிகழ்வுகளை காட்டுவது தான் இந்த ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார் குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார்
ஆகவே அதை தான் அதை தான் பிஜேபியில் என்ன சொல்கிறாங்க, ரூல் புக்கை பார்த்து பேசுங்கன்றாங்க. என்ன ரூல் புக்கு? நீங்கள் இதை வந்து காலங்காலமாக நடைமுறையாக இருக்கிறத கொண்டு வந்து நீங்கள் பெருசாக காட்டுறீங்களா? ரூல் புக்கில் அது இருக்கா?
இல்ல குற்றச்சாட்டுகளையும் அவர் வைக்கிறார்.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி யாரும் காமிச்சிருக்காங்களா?
அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து அட்ரஸ் பண்ணி குறுக்கிட்டு பேசினா பரவாயில்ல.
ம்
நீங்க ரூல் புக்கை ஃபாலோ பண்ணல, நீங்க ஏன் இந்த வேர்டை யூஸ் பண்றீங்க, இந்து மதத்துல உள்ள இந்த வேர்டை ஏன் யூஸ் பண்றீங்க, அதையும் இன்னைக்கு அட்ரஸ் பண்றாரு. கடந்த முறை நான் பேசியது மதம் குறித்து பேசியதை நீங்க அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறீங்க. நீங்க உண்மையாவே இந்து மதத்திற்கு நீங்க சொல்ற இந்து மதம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய போலித்தன்மையை நீங்க உருவாக்குறீங்க அப்படின்லாம் இன்னைக்கு குறிப்பிடுறாரு.
அதாவது மதசார்பற்ற நாடுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதே யூபிஐ கவர்மெண்ட்டு, காங்கிரஸ். நீங்கள் ஒரு பக்கம் பிஜேபி மதசார்பு கட்சின்னே நம்ம சொல்கிறோம். அதை எதுக்கு அதை எடுத்து அது பெருசாக பேசிக்கிட்டு நீங்கள் வந்து மதசார்பின்மை ஜனநாயக கோட்பாட்டின் கீழே இருக்கீங்க.
அப்ப என்னதான் எதிர்கட்சி பேசணும்?
நீங்கள் மதசார்பின்மையால் இருக்கின்ற பொழுது எதுக்கு அந்த விஷயத்தை பேசணும்?
மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும்.
அந்த விஷயம் பேச வேண்டிய அவசியம் ஏற்படலை. அதே போல் நீங்கள் எல்லா கூட்டத்திலையும் சொல்கிறீங்க அதானி அம்பானி என்று குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா குறை எதுவும் சொல்ல. ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸை டாடா கட்சி பிர்லா கட்சின்னு தான் சொன்னாங்க. நீங்கள் அன்னைக்கு இந்திரா காந்தியை சாடினாங்க, அன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்களை சாடினாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்த மொரார்ஜி தேசாயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இவர் லால் பகதூர் சாஸ்திரி கூட அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், அன்றைக்கின்ற திராவிட இயக்கங்கள், அன்றைக்கு காங்கிரஸுக்கு எதிரான சித்தாந்தமுடைய அத்தனை கட்சிகளும் நீங்கள் டாட்டாவை வாழ வைக்கிறீங்க, பிர்லாவை வாழ வைக்கிறீங்க, அடுத்து திரும்ப அம்பானியை வாழ வைக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆகவே அதுக்காக அதில் வந்து எந்த அரசாங்கமும் யாரையும் வாழ வைப்பது கிடையாது. ஏனென்றால் தனியார் ஊக்குவிப்பும் இங்கே இருக்குது, நீங்கள் அரசனுடைய ஊக்குவிப்பும் இருக்குது. இங்கே வந்து மிக்சடு எக்கனாமி, ஜவஹர்லால் நேரு உருவாக்குனது மிக்சடு எக்கனாமி.
அவர் அதை எப்படி சொல்றாருன்னா, நேரடியாக வந்து மக்களுக்கு செல்ல வேண்டியதை கிடைக்கல, அத பணக்காரர்கள்ட்ட கொடுத்து த்ரூ பணக்காரர்கள் மூலமா வர்றதுங்கிறது வந்து ரொம்ப குறைவா இருக்கு.
மேடம், அந்த இந்த இந்த கொள்கையை உருவாக்குனது யார்? இந்த கெல் இந்த கொள்கையை உருவாக்குனது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். மிக்சடு எக்கனாமி, இங்கே வந்து பொதுத்துறை நிறுவனமும் இருக்கும், அரசனுடைய பங்களிப்பும் இருக்கும், தனியார் தொழில்நுட்பமும் இருக்கும். எதுக்கு இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னீங்கன்னா மக்கள் வேலைவாய்ப்புகள் பெருகணும், மக்கள் வேலைவாய்ப்புகளால் கிடைக்கணும்.
சரி, அந்த வேலை அவங்க சரி நேரு உருவாக்குன அந்த கொள்கை சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா?
ஜவஹர்லால் நேரு உருவாக்கின கொள்கை சரியோ தப்போ அது இங்கே விவாதிக்கிறதுக்கான நேரம் கிடையாது.
இல்ல, நீங்க நேருவை இழுத்தீங்க.
ஆனால் இல்லை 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 நீங்கள் சரி தவறுன்றது அது இல்லை மேடம், சரி தவறுன்றது நாம இங்கே
அப்ப ஒண்ணு நீங்க அதை எது எது அதாவது சரியான பக்கத்திற்காக நீங்க உதாரணமா முன்வைக்க போறீங்களா, தவறான பக்கத்துக்காக அவரை உதாரணமா முன்வைக்க போறீங்களா?
மேடம் அது சரியானதாகவே எடுத்துக்கொள்வோம். ஏன்னா மிக்சடு எக்கனாமி சரியானது தான்.
இல்ல இப்ப பா ம் ம்
நம்ம நாட்டு பொறுத்தளவுக்கு சுதந்திரம் அடைந்த உடனேயே மிக்சடு எக்கனாமி தேவை என்பது தான் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உருவாக்கினது.
ம்
அப்போ இங்கே தனியார் தான் இருக்கும், இங்கே வந்து பொதுத்துறை நிறுவனம் தான் இருக்கும், அரசு பங்களிப்பும் தான் இருக்கும்.
ம்
ஏன்னா வேலைவாய்ப்புகளை அவங்க அதிகமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடத்துல அன்னைக்கு டாட்டா இருந்தாங்க, பிர்லா இருந்தாங்க, அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் திட்டினாங்க, அன்னைக்கு இதே திராவிட இயக்கங்கள் எல்லாம் கடுமையாக போர்க்கொடி எழுப்பினாங்க.
இல்ல, நீங்க இத பொத்தாம் பொதுவா மாத்த ட்ரை பண்றீங்க.
ம்
ஆனால் இங்கே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பிரதமரே இரண்டு பேர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார், ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுங்கள்னு பேசுனா அம்பானி அதானி மீது இப்பதானே சொன்னாரு கார்த்திகேயன் சார், இரண்டு பேர் மீது குற்றச்சாட்டை வைக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுங்கள்னு நாடாளுமன்றத்துல தொடர்ந்து கேட்கிறாங்க.
யார் மேடம்? யார் மீது மேடம்? ம்
அதை குறித்து பேசாமல் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் மீதான விமர்சனமா அதை மாத்துறது, அவை குறிப்பிலிருந்து நீக்குவோம், நீங்க இப்படி சொல்றீங்க, ஏ ஒன் ஏ டூன்னு சொல்றீங்க, அம்பானி அதானின்னு சொன்னா அவை குறிப்பிலிருந்து நீக்கிறாங்க அப்படிங்கிறது. அவர் மக்கள் சார்ந்து இவ்வளவு பிரச்சனைகளை வச்சிருக்கிறார்களா, அதை என்றைக்காவது அட்ரஸ் பண்றோமா?
நீங்கள் பொத்தாம் பொதுவாக நீங்கள் பொத்தாம் பொதுவாக அவர் மேல் இந்த நடவடிக்கை எடுங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்குது? இல்லை தொழிலில் அவங்க ஏதாவது தவறுகள் செஞ்சுருக்காங்களா? இல்லை வேலைவாய்ப்பு துறையில் ஏதாவது தவறுகள் செஞ்சுருக்காங்களா? இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் யாரும் வந்து யாரையும் ஆதரிக்க வேண்டும் என்ற தேவையில்லை கிடையாது. ஜனநாயக ஜனநாயக நாடு. குற்றம் யார் மீது சாற்றப்பட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றதால் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அவங்க மேலே என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் பத்தாம் பொதுவாக பேசாதீங்கன்னு தான் சொல்கிறோம். இதே பாராளுமன்றத்தில் முன்னொரு காலகட்டத்தில்.
ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் என்ன சொன்னுச்சு?
இல்லைங்க, இதே பாராளுமன்றத்தில் மேடம் எண்பதுகளில் இதே பாராளுமன்றத்தில் இதே போல குற்றச்சாட்டு எழுந்த பொழுது
சரி, அவ்வளவு போவேணாம். பிரதமருடைய குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு? இல்ல, நம்ம எண்பதுக்கெல்லாம் போக வேண்டாம். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் பரப்புரையை மட்டுமே பேசுவோமே.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன். அன்னைக்கு நீங்கள் டாட்டா மீது எடுங்க, அம்பா இவர் அம்பானி மீது எடுங்கன்றதுக்கு, பிர்லா மீது எடுங்கன்றதுக்கு
தேர்தல் பரப்புரையில பிரதமர் தானே சுட்ட சுட்டி சுட்டி காண்பித்து சொன்னார், இவங்க ரெண்டு பேரும் வந்து பிளாக் மணியை கொண்டு போய் காங்கிரஸ் கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது மேல ஆக்ஷன் எடுக்க வேண்டியது யார்? அதை தான் கார்த்திகேயன் சுட்டி காண்பிக்கிறார்.
ஏங்க வார்த்தைகள் சொல்கிறது பிரச்சாரத்தில் சொல்வதெல்லாம் வேற. நீங்கள் எல்லாமே ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியும். நீங்கள் பிரச்சாரத்தில் யார் பேசலை?
அதாவது பிரச்சாரத்துல தான், அதாவது பிரச்சாரத்துல இன்னொரு கட்சி மீதான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனத்தை அதுவும் பிரதமரே வைக்கிறது, ஏதோ கீழே அந்த கட்சியில இருக்கிற கடைக்கோடி ஒரு தொண்டரோ அல்லது அது இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசல, பிரதமரே பேசுகிறார்.
எல்லாமே பிரச்சாரத்தில் பேசுவது கடந்து போகிறது. ம்
பிரதமருடைய அன்றைக்கும் அவர்தான் காபந்து பிரதமர், அந்த சூழலில் பேசுகிறார்.
சார், அதை பாராளுமன்றத்தில் சொல்லுங்க, தெளிவாக சொல்லுங்க. பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி கருப்பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கான ஆதாரங்கள் இல்லை.
சோ அப்ப பிரதமர் பேசுனதை தெளிவா சொல்லணும். தெளிவா சொல்லல ராகுல், அதுதான் பிரச்சனை
இல்லை மேடம், நீங்கள் ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுகள் கடந்து போகின்ற போக்குல பிரச்சாரத்தில் பேசுறது எதுவுமே இப்போ நிறைய பேசிக்கிறாங்க.
சார்.
இப்போ நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டா ஒருவர்களை ஒருவர் குற்றம் சாட்டுன்றது எனக்கு எளிதாக போயிட்டுது.
இதை கடந்து போகிற குற்றச்சாட்டுன்னு நீங்க எப்படி வேணா டிஃபென்ஸ் டிஃபெண்ட் பண்ணுங்க சார். இல்ல, நான் இப்ப வந்து உங்கள் மீது ஒரு திருட்டு பலியை சொன்னா எவ்வளவு கோபம் வரும்?
ம்
இங்க இருக்கிற நாலு பேர் என்ன கோவப்படுவாங்க என் மேல, சரியா? அப்ப பிரதமர் ஒரு கட்சி மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அப்ப அந்த அதை வந்து நிரூபிக்க வேண்டியது யாரு?
நீங்கள் தேர்தல் குற்றச்சாட்டு வச்சா தேர்தல் களத்துல நீங்கள் சொல்ல வேண்டியதுதானே. நீங்கள் ஏன் போய் நாடாளுமன்றத்தில் சொல்கிறீங்க?
இது என்னது சார் இது?
நாடாளுமன்றம் வெற்றி இல்லை இல்லை மேடம், நாடாளுமன்றம் வெற்றி பெற்று மீண்டும் அவைக்கு வந்துட்டோம்.
இது என்னது சார் இது? ம்
அங்கே என்னென்னா மக்களுடைய திட்டங்களை மட்டும்தான் போய் பேச முடியும்.
ம்
அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார்ல, நீங்கள் மறுநாளே சொல்லுங்கள்.
ம்
இவர் தான் அன்றைக்கே சொல்லிட்டாரு, கருப்பு பணம் எங்கேருந்து கொடுத்தீங்க, என்னை வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்
அது அதோட முடிஞ்சு போச்சு.
ம் அது அங்கே முடிஞ்சு போச்சு.
நீங்கள் நாடாளுமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட
அதனால தேர்தல் களத்துல பேசின எதையுமே நாடாளுமன்றத்துல பேசக்கூடாது. அப்புறம் எதுக்கு சார் வாக்குறுதி கொடுக்குறோம்?
இல்லை இல்லை மேடம், தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகள் வேற.
அதுவும் பேசக்கூடாது தானே?
நீங்கள் பொத்தாம் பொதுவாக பேசுறதை எல்லாமே கொண்டு வந்து நீங்கள் வந்து சட்டமன்றத்திலேயோ இப்போ
நீங்கள் நீங்க வந்து ஜனநாயகத்தை ஆதரிக்கிற ஒருவர், இல்ல ஜனநாயகத்தை ஆதரிக்கிற ஒருவர் தேர்தல்ல பேசுறது பேச்சோட போச்சுங்க. அதை வந்து நாடாளுமன்றத்துல பேசவோ கேள்வியோ எழுப்பக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
தேர்தலில் போ தேர்தலில் வந்து நீங்கள் வாக்குறுதிகளை தேர்தல் வாக்குறுதிகளை கேளுங்க.
அப்ப வாக்குறுதிகளை நாளைக்கு அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே. ம்
தேர்தலில் நீங்கள் இத்தனை வாக்குறுதி கொடுத்தீங்க, இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றலை, ஆகவே இந்த அரசு அதற்கான தகுதியை இழந்து விட்டுன்னு சொல்லுங்க.
சொல்றாரே, இல்ல அதெல்லாமே சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
அதில் குறை இல்லை. நான் அது அதை நான் குறைய சொல்லலை, அதை சொல்லுங்கன்றேன்.
ம் சரி, அவர் எப்படி பேசணும்னு நம்ம எப்படி சார் டிசைன் பண்ண முடியும்?
நீங்கள் நான் இப்போ என்ன சொன்னேன், எதிர்கட்சி தலைவருக்கு மேடம், எதிர்கட்சி தலைவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது.
ம்
ஒரு ஜனநாயக நாடு, கிட்டத்தட்ட அவருக்கு வந்து தொண்ணூத்தொம்பது சீட்டு நூறு சீட்டு கிடச்சிருக்கு. எதிர்த்து குரல் கொடுங்க. அது கொஞ்சம் நீங்கள் ஆணித்தனமாக ஆதாரபூர்வமாக வைங்கன்றோம்.
ஆணித்தரமா தான் பேசுறாரு அவரு.
அது நீங்கள் வந்து இந்த படத்தை எடுத்து காட்டுறதையும் சிவன் படத்தை எடுத்து காட்டுறதையும் விஷ்ணு படத்தை எடுத்து காட்டுறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
இப்ப என்ன ஆணித்தரமா அவர் பேசல? ஏன் காமி ஏன் காமிச்சதுல என்ன சிக்கல்?
நீங்கள் படத்தை காட்டாதீங்க, விஷயத்தை பேசுங்க. நீங்கள் விபி சிங் விபி சிங் இருந்தார், இல்லை விபி சிங் இருந்தார், மண்டல் கமிஷன் கிட்டத்தட்ட
இல்ல திரும்ப இல்ல ரமேஷ் சார் ஒரு நிமிஷம் கேள்வியை கேளுங்க. அதாவது ரமேஷ் சார் ஒரு நிமிஷம் கேளுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எழுபத்தி மூன்று சதவீத மக்களை புறக்கணிச்சுட்டு ஒரு பட்ஜெட் தயாரிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு.
அதன் பிறகு வந்து இதுல ஏழைகளுக்கானதோ பெண்களுக்கானதோ ஒரு திட்டமும் இல்லை, பழங்குடியினருக்கான எந்த திட்டத்தையும் நீங்க சுட்டி காண்பிக்கல அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் மக்கள் பிரச்சனை தானே சார்? மக்கள் பிரச்சனையை பேசினா எப்படி சார்?
அந்த மக்கள் பிரச்சனை பேசுனா கண்டிப்பாக வரவேற்கிறோம். இப்போ இந்த கருத்தெல்லாம் வரவேற்கிறேன்.
ம் ம்
நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுக்க கேட்குறாரு, வரவேற்கிறோம். நீங்கள் மக்கள் பிரச்சனையை கேட்குறாங்க, வரவேற்போம். நீங்கள் இந்த மாதிரி இந்த படத்தை எடுத்து காட்டுறதா வேண்டாம்னு சொன்னோம். இன்னைக்கு அண்ணன் சொன்னாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது இல்லை இல்லைங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது நீங்கள் வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட் மீது மட்டும் நீங்கள் குற்றச்சாட்டை வைக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கடைசியாக எடுத்ததுனால தான் இன்னை வரைக்கும் பின்பற்றுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மண்டல் கமிஷன் பரிந்துரைக்க வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் அன்னைக்கு அன்னை இந்திரா காந்தி கிட்ட கோரிக்கை வச்ச பிறகு கூட மண்டல் கமிஷன் பரிந்துரையை அவங்க ஏற்கவே இல்லை. விபி சிங் வந்ததுக்கு அப்புறம் தான்
மசோதா இல்ல, அவர் அந்த அளவுக்கெல்லாம் போகல சார். நீங்க மசோதா கொண்டாந்து நிறைவேற்றுங்கன்னாரு. நீங்க பழைய கதைக்கே போவேணாம். நீங்க மசோதா நிறைவேற்றுனா செஞ்சுதானே ஆகணும்.
இல்லைங்க அந்த அதை நிறைவேற்றினது யார்?
எவ்வளவோ சட்டங்களை கடந்த பத்தாண்டுகள்ல இயற்றிய அரசு, இது ஒரு முக்கியமான மசோதா நிறைவேற்றுங்கள்னு கேட்கிறாரு எதிர்கட்சி தலைவர்.
விபி சிங் தான் நிறைவேற்றினாரு. அதை தாங்க மசோதாவை நிறைவேற்றுங்கன்னு அவர் சொல்லிட்டார்ல.
ம்
இன்னைக்கு எல்லா அரசாங்கமும் பீகாரில் எடுத்துட்டாங்கல்ல, நீங்கள் பீகாரில் எடுங்க, கர்நாடகாவில் எடுத்தாங்கல்ல கர்நாடகாவில் எடுங்க. நீங்கள் முன்னுதாரணமாக காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் முதல்ல மாநிலங்களுக்கே அதுக்கான உரிமையும் அத்தாரிட்டியும் கொடுத்தாச்சு. நீங்கள் முதல்ல அங்கே எடுங்க.
தெலுங்கானா அனௌன்ஸே பண்ணிட்டாங்க.
அதான் மேடம், முதல்ல அங்கே எடுங்க, அங்கே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
தெலுங்கானா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ம் ம் இல்ல, அதாவது மாநிலத்தில் எடுக்கிறது சர்வே தான் சார், உங்களுக்கு தெரியும்.
முதல்ல நீங்கள் ஆளக்கூடிய கவர்மெண்ட்டில் நீங்கள் எடுங்க. ம்
நம்ம திரும்ப திரும்ப அதை இங்க சொல்லிக்கிட்டே இருக்க தேவையில்லை. ஆனால் சென்சஸ்ங்கிறது மத்திய அரசு எடுக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் திரும்ப திரும்ப அவர் அந்த கேள்வியை எழுப்புறார்
சர்வே தான் சொன்னால் அப்போ அம்ப சர்வே தான் நீங்கள் சொல்கிறதுல இல்லை, சர்வே தான் சொல்கிறதுல நான் மாறுபடுறேன். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இங்கே இருந்த பொழுது முதல் முதல்ல குடியரசு இந்திய ஜனநாயகத்தில் ஜவஹர்லால் நேரு கிட்ட பேசி இங்கே இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது அவர். இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் நம்ம இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தோம். முதல் முதல் சட்ட திருத்தத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர்.
சார். இப்ப நாமளே எக்ஸ்டென்ஷன் வாங்கி இருக்கிறோம் சார்.
அந்த மாநிலத்திற்கான பவர் இருக்குது.
அது வந்து வேற, அது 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 வந்து வேற சார்.
நீங்கள் எப்படி மாநிலத்துக்கு பவர் இல்லைன்னு சொல்லுவீங்க?
நீங்க அதையும் இதையும் சேர்த்து நீங்க சொல்ல முடியாது.
சரி, இப்போ அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு கடைசி வரைக்கும் கொடுத்தோம், மாநிலம் தான் கொடுத்துருக்கு.
ம் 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 அதை தான் நான் நான் சொல்றதையே எனக்கு நீங்க திரும்ப நான் கேள்வியா உங்களுக்கு அதை தான் சார் வைக்கிறேன்.
நீங்கள் அதர் ஸ்டேட்டில் கொடுத்தாங்களா? கொடுக்கல. கேரளாவில் கொடுத்துருக்காங்களா? இல்லை. கர்நாடகாவில் கொடுத்துரு. அந்த அதிகாரம் நமக்கே இருக்கின்ற பொழுது நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலம், நீங்கள் காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் முதல்ல எடுக்க சொல்லுங்க, நீங்கள் அதுக்கப்புறம் வலியுறுத்துங்க.
அதையே பதிலா எனக்கு எப்படி கொடுத்தா எப்படி? ம் ம்
ஏன்னா அரை நூற்றாண்டு காலமாக இந்த காங்கிரஸ் ஜனநாயகத்தை இந்த இந்திய தேசத்தை ஆண்டிருக்கு.
ம் ம்
அப்போல்லாம் அவங்க கொண்டு வரல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட சும்மா ஓரலாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் உட்பிரிவு, இந்த ஜாதிக்கு கீழே இத்தனை பிரிவுன்னு அதையும் ஓரலாக நிப்பாட்டாங்க.
இல்ல, அவர் சொல்ற வார்த்தை வந்து நீங்கள் உருவாக்குற சக்கர வியூகம் அப்படிங்கிறதுல மக்கள் அபிமன்யுவா மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க உருவாக்குற இதை நாங்கள் முறியடிப்போம் அப்படின்னு சொல்றார்.
மக்கள் மாட்டிருந்தால் எதுக்கு மூணாவது முறை கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க?
ம்
எதுக்கு மூன்றாவது முறை ஆட்சி அமையுது?
ம்
நீங்கள் பண்டிதர் ஜவஹர்லால் நேருக்கு பிறகு ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ப மூன்றாவது கவர்மெண்ட்டில் வந்து ஒருத்தர் அமர்றாருன்னு சொன்னால்
சரி, மூன்றாவது முறை ஆட்சி அமைஞ்ச பிறகு தக்காளி விலை ஐம்பது ரூபாலேருந்து குறைஞ்சிருக்கா ஒரு வாரமா?
தக்காளி விலை இன்றைக்கி தான் ஏறிருக்குங்களா? இதுக்கு முன்னாடி ஏறினதே இல்லையா?
நான் நான் அதுக்கு தான் நானே கேட்டுட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
தக்காளி வேறு இரநூறுவாவில் விற்றுருக்குல்ல, வெங்காயம் விலை இரநூறுவா விற்றுருக்குல்ல.
நான் ஒரு மாசமா இங்க கத்திட்டு இருக்கேன் சார், நீங்களும் வாரத்துல ரெண்டு நாள் வரீங்க.
நீங்கள் விலைவாசி ஏற்றம் எங்கே பற்றாக்குறை வருதோ அன்றைக்கி அது வரப்போகுது.
ம் சார், நீங்க டிஃபென்ஸ்ன்ற பெயரில் சார், இல்ல டிஃபென்ஸ் என்ற பெயரில் எல்லாத்தையும் சர்வசாதாரணமாக்கிவிட முயற்சி செய்யாதீர்கள்.
அதில் நீங்கள் வந்து தக்காளி விலை, வெங்காய விலை
உண்மையா சொல்றேன், மக்களுடைய பிரச்சனை பெருசாக இருக்கு.
மேடம் எப்பொழுதுமே விலைவாசியில நீங்க
இன்னைக்கு அஞ்சு ரூபா காசு இல்லாம சாப்பிட வழி இல்லாம தவிக்கிறவங்கள நம்ம ஐம்பது ரூபா தக்காளி விலையை நம்ம போகிற போக்கில் கடந்து போகிறோம்ங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
போகிற போக்கில் கிடைக்கிறதில்ல மேடம். நீங்க அதை தான் சொல்றேன், பல கவர்மெண்ட்
நீங்க நாடாளுமன்றத்துல இதை தான் பேசணும், இதை பேசக்கூடாது, தேர்தலில் பேசுனது தேர்தலோட போச்சு, அதெல்லாம் வந்து இங்க பேசக்கூடாது அப்படி நாம பேச ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த அரசியல் தலைவர்களை எதை வைத்து நீங்கள் கேள்வி எழுப்புவீர்கள்?
நீங்க ஏதோ இந்த கவர்மெண்ட்ல தான் இல்லை இல்லை அதை ஏதோ நீங்க இந்த வருஷத்துல தான் வெங்காயம் விலை ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சுன்றதுல காலம் காலமாக இதற்கு முன்னாடி நடந்த நடைமுறைகளும் மாறி இருக்கிறது.
அதை தான் நான் சொல்றேன், எல்லா காலத்தையும் எல்லா காலத்தையும் சொல்லி அதை மட்டு தட்டாதீங்க.
அது எப்பயுமே வந்து அந்த மாதிரி ஏற்ற
அந்தந்த காலத்திலும் இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டதுதான். அன்னைக்கு உட்கார்ந்திருந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்காம இருந்தமா என்ன?
பொதுவாகவே பொதுவாகவே விலையேற்றம் வருகின்ற பொழுது பொதுவாகவே விலையேற்றம் வருகின்ற பொழுது அந்த பதுக்கல்காரர்களை கண்டுபிடிச்சு அதை எல்லாத்தையும் எடுப்பாங்க.
வெங்காய மாலையை மாட்டிக்கொண்டு டெல்லி வீதிகளில் நடந்து போராட்டம் செய்தவர் மறைந்த அன்றைய டெல்லி முதலமைச்சராக இருந்த சுஷ்மா சுவராஜ், எதிர்கட்சி நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவராக இருந்தவர்.
அதான் மேடம், எல்லா எல்லா ஆட்சி காலத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் விலைவாசி ஏற்றங்கள் ஒரு சில பதுக்கல்காரர்களால் ஒரு சில பற்றாக்குறைகளால் வரதான் செய்யுது.
ம்
அது வந்த உடனே எல்லா அரசாங்கமும் முழிச்சுட்டு தான் செய்கிறாங்க, அதை கட்டுப்படுத்துகிறாங்க.
அதை தான் சார் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இதை இதை கட்டுப்படுத்துறதுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்காங்களா ஏதாவது?
கட்டுப்படுத்தாத எந்த அரசாங்கமும் செய்யலை. அதில் எது மேடம்?
இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கா?
ஏன் இதுக்கு முன்னாடி பல முறை இந்த பதுக்கல்காரர்கள்லாம் அந்த வெங்காயம் லாஸ்ட் டைம் பிரச்சனை வந்தது. பதுக்கல்காரர்கள் எங்கெங்கே எது எது வச்சிருக்காங்க, ஆன்லைன் அந்த ட்ரேடிங்கை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி வெங்காயங்கள் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் விலை குறைஞ்சது. இப்போ இது கடந்து போகிற ஒன்றும் இல்லை.
நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்றீங்க.
இப்போ மேடம், இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி வெங்காயம் இரநூறுபாய்.
வெனிசுலால இருந்தெல்லாம் இறக்குமதி எல்லாம் பண்ணோம்.
ஒரு வெங்காய ஒரு வெங்காய விவசாயி பன்னெண்டு கோடி ரூபா சம்பாரிச்சிட்டாரு
இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற சூழல்ல காய்கறி விலை, ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து கார்த்திகேயன் சார் சொன்ன மாதிரி டெய்லி டெய்லி ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து சராசரியா சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியவே அவ்வளவு பாதிக்குது. அப்ப இன்னும் தினசரி கூலி தொழிலாளர்களுடைய நிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த அதை இந்த பட்ஜெட் அட்ரஸ் பண்ணியிருக்கா?
மேடம். எண்பது கோடி இன்னும் விவசாய அந்த இது இவங்களுக்கு ரேஷனில் இலவசமாக தானியங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விவசாய தோழர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபான்றது இன்றைக்கும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த டேட்டாவை தான் இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணாரு.
நீங்கள் வந்து விவசாயம் சார்ந்த திட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐ இல்லை ஒரு லட்ச ஒன்று புள்ளி அஞ்சு கோடி ஒதுக்கியிருக்காங்க விவசாயத்தை கொண்டு வர்றதற்கான.
ஆர்பிஐ டேட்டால எட்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்ததா சொல்லப்படுறதுக்கும் சராசரியா க கள யதார்த்தமும் என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப எண்பது கோடி பேருக்கு ஒரு பக்கம் கொடுக்கறோம்.
அப்போ நீங்கள் கலா யதா இல்லை இல்லை கலா யதார்த்தம்
பதில் சொல்லுங்க, வெங்காயம் பூண்டு எங்க நிதி அமைச்சருக்கு பிடிக்காதுன்னு சாப்பிட
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எப்பயுமே
உங்க பதில அவரை சொல்ல
மாட்டாங்கண்ணே, இதுதான்
பற்றாக்குறை வருகின்ற பொழுது
சொல்றீங்க ஏன்?
பேசி மாட்டிக்காதண்ணே.
நீங்கள் வந்து பற்றாக்குறை வருகின்ற பொழுது.
இல்ல உங்க பதில எல்லாம் அவரை சொல்ல எதிர்பார்க்கிறீங்க நீங்க.
வா, ஏதோ சொல்லி பேசி பிரச்சனையை முடியும்.
இது இதுவும் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம். உங்க கருத்தை அவரை சொல்ல சொல்றதுங்கிறதும். சரி, பேசுவோம்.